அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகமில்லாத கிரக பார்வையில்லாத தனுசு வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் தனுசு வீடு எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த தனுசு வீட்டில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்களும், அசுப கிரகங்கள் இருந்தால் கெடு பலன்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய தலைப்போ கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத தனுசு வீடு என்பது சார்ந்து ஆய்வு இருக்கிறது. இது புத்தம் புதிய ஒரு விஷயமாகும். தனுசு வீட்டில் கிரகமில்லை என்பதை நம்முடைய உதாரண ஜாதகத்தில் முடிவு செய்து கொள்வோம். தனுசு வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் எந்த ஒரு கிரகமாவது தன்னுடைய பார்வை மூலம் தனுசு வீட்டை பார்த்து விட முடியும். அதனால் அந்த கிரகத்தினுடைய பார்வைக்குட்ட பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை சொல்லப்பட்டிருக்கிறது. சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகளாக செவ்வாய் பகவானுக்கு 4ஆம் பார்வையும் 8ஆம் பார்வையும், குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும், சனி பகவானுக்கு 3ஆம் பார்வையும் 10ஆம் பார்வையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய உதாரண ஜாதகத்தில் இந்த தனுசு வீட்டில் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிடுகிறோம். தனுசு வீட்டில் கிரகம் இல்லை என்றாலும் தனுசு வீட்டிற்கு 7ஆம் இடமான மிதுன வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக இந்த தனுசு வீட்டை பார்வை செய்யும். ஆனால் நம்முடைய தலைப்புக்கு உட்பட்டு அந்த மிதுன வீட்டிலும் எந்த கிரகமும் இல்லை என்ற முடிவுக்கு வருவோம். அந்த வகையில் எந்த ஒரு கிரகமும் 7ஆம் பார்வை மூலமாக இந்த தனுசு வீட்டை பார்வை செய்யவில்லை. அடுத்து மூன்றாவதாக சிறப்பு பார்வைகள் உள்ள கிரகங்கள் இந்த தனுசு வீட்டை பார்வை செய்ய முடியும். ஆனால் நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு எந்த ஒரு கிரகமும் சிறப்பு பார்வைகளின் மூலமாகவும் இந்த தனுசு வீட்டை பார்வை செய்யவில்லை. இந்த நிலையில்தான் கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத தனுசு வீடு அமைகிறது. நம்முடைய ஆய்வு தலைப்பு இதுதான், கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத தனுசு வீடு. ஒரு வீட்டில் சுபகிரகம் இருந்தால் சுபகிரகம் பார்த்தால் சுப பலன்களும், அசுப கிரகம் இருந்து அசுப கிரகம் பார்த்தால் அசுப பலன்களும் நடைமுறைக்கு வரும் என்று ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதுதான் அனுபவத்திலும் இருக்கின்றன. ஆனால் நம்முடைய புத்தம் புதிய தலைப்போ கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத தனுசு வீடு, இது எந்த மாதிரியான பலன்களை நடைமுறைக்கு கொண்டு வரும், ஒரு ஜாதகருக்கு நற்பலன்களை தருமா அல்லது கெடு பலன்களை தருமா என்பது ஆய்வுக்குட்பட்ட ஒரு விஷயமாகும். என்னுடைய 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஜோதிட அனுபவத்தில் இந்த தனுசு வீட்டில் கிரகம் இல்லாதது கிரக பார்வை இல்லாதது தோஷமாகவே கருதப்படுகிறது. தோஷத்துக்குட்பட்ட பலன்களை நடைமுறைக்கு வந்திருக்கின்றன. ஆக இந்த தோஷத்திற்குட்பட்ட பலன்கள் நடைமுறைக்கு வருவதை தடுப்பதற்கும் பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். அந்த பரிகாரமும் சரியான உண்மையான பலன் தரக்கூடிய பரிகாரமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலும் 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அனுபவத்தில் பரிகாரம் பரிந்துரை செய்யப்பட்டு நன்மைகள் நடந்திருக்கின்றன, நற்பலன்கள் நடைமுறைக்கு வந்திருக்கின்றன, அனுபவித்திருக்கிறார்கள். அந்த அனுபவத்தை தான் உங்களிடம் நாம் தற்போது சமர்ப்பிக்கிறோம். தனுசு வீட்டில் கிரகம் இல்லாததால் கிரக பார்வை இல்லாததால் எந்த மாதிரியான கெடுபலன்கள் நடைமுறைக்கு வரும் ஜாதகருக்கு? காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் தனுசு வீட்டிற்கு என்ன உடல் உறுப்பு பாகம் வருகிறது என்பதை பொறுத்து அந்த உடல் உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஜாதகருக்கு நடைமுறைக்கு வரும். தனுசு வீட்டிற்கு என்ன மாதிரியான உடல் உறுப்புகள் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றன என்றால், நீங்கள் ஆணாக இருந்தால் காலபுருஷனை ஆணாக பாவித்து கற்பிதம் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் காலபுருஷனை பெண்ணாக பாவித்து கற்பனை செய்து கொள்ள வேண்டும். தனுசு வீட்டை பொறுத்தவரை தொடைப்பாகம் என்று சில நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பேக் சைடு உட்காரக்கூடிய இடம் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த அமரக்கூடிய இடம், அந்த சீட்டு என்று சொல்லக்கூடிய அந்த இடம் வந்து தனுசு வீட்டிற்கு சில நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அது இணைந்துதான் இடுப்புக்கு கீழ் உள்ள இடம், அது மர்மஸ்தானத்தை தாண்டி மர்ம உறுப்புகள், மலம் கழிக்கக்கூடிய, மலம் வெளியேறக்கூடிய உறுப்புகளை தாண்டி உள்ள கீழ்பாதம், அந்த தொடை சார்ந்த பாதம், முழங்காலுக்கு மேலாக பெருந்தொடை, தொடை சார்ந்த பாகங்கள் தனுசு வீட்டிற்குரிய உறுப்புகளாக அமைகின்றன. இப்போ தனுசு வீட்டில் கிரகம் இல்லாததால் இந்த தொடை சார்ந்த உறுப்புகள் சார்ந்த வகையில் பிரச்சனை வரும், மருத்துவ செலவு வரும் என்று சொல்ல முடியும், அனுபவத்தில் இருக்கிறது. இது ஒரு கோணம். மற்றொரு கோணத்தில் ஒவ்வொருவருடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலும் இந்த தனுசு வீடு எத்தனாவது பாவமாக இருக்கிறது என்ற அடிப்படையில், எத்தனாவது வீடாக, அதாவது ஒவ்வொருவரும் பிறந்த லக்னத்திலிருந்து தனுசு வீடு என்பது முதல் வீடா, அடுத்து இரண்டாம் வீடா, மூன்றாம் வீடா, இப்படி 12 பாவங்கள் இருக்கின்றன. இந்த 12 பாவங்களில் எத்தனையாவது வீடாக இந்த தனுசு வீடு வருகிறதோ அது சார்ந்த பாவங்களுக்குட்பட்ட தோஷங்களும் நடைமுறைக்கு வரும். குறிப்பாக இந்த தனுசு வீடு என்பது ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் வீடாக வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தனுசு வீடு ஐந்தாவது வீடு. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அந்த வகையில் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தான தோஷங்களை இந்த ஐந்தாம் வீடு கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தனுசு வீடு கொடுக்கும். அடுத்து சில ஜாதகர்களுக்கு இது ஒன்பதாம் வீடாகவும் அமையும். அதாவது மேஷலக்கண ஜாதகர்களுக்கு இது ஒன்பதாம் வீடாக அமைகிறது. அந்த மேஷலக்கண ஜாதகர்களுக்கு இந்த ஒன்பதாம் வீடு தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம், பிதிருஸ்தானம், தந்தை சம்பந்தப்பட்ட ஸ்தானம். இந்த வகையில் பாதிப்புகள் உண்டு பண்ணி கொடுக்கும். இப்படி உங்களுடைய ஜாதகத்திற்கு இது எத்தனையாவது வீடு, எத்தனையாவது பாவம் என்று புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அதற்குரிய பலனை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த 12 வகையான பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவங்களிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷங்கள் நிவர்த்தி செய்வது சம்பந்தமாக பலன்களும் பரிகாரங்களும் நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். அந்த வீடியோவையும் பார்த்து பலன்கள் தெரிந்து கொண்டு பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அதே போல தனுசு வீட்டில் நேரடியாக இந்த உடல் உறுப்பு சார்ந்த வகையில் என்ன பிரச்சனை உண்டு பண்ணி கொடுக்கும் என்ற ஒரு கோணம் இருக்கிறது. அது சார்ந்துதான் தற்போது நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். தொடை சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கீழே விழுறது, வாகனங்களில் பிரச்சனை வர்றது, தொடையில் எலும்பு சார்ந்த பிரச்சனை வருவது, தொடை சார்ந்த அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய தோல் சார்ந்த பிரச்சனை உண்டு பண்ணி கொடுக்கிறது, தொடை சார்ந்த எலும்பு முறிவுகள், கிரகம் இல்லை கிரக பார்வை இல்லைன்னா தோஷத்தை உண்டு பண்ணி கொடுக்குது. அதுக்கான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். என்ன மாதிரியான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும்? நம்முடைய ஜோதிட நூல்களில் பரிகாரத்தை பொறுத்தவரையும் ஒரு கிரகத்தை அனுசரித்து தான், அடிப்படையாக வைத்து தான் பரிகாரங்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றன, அனுபவத்திலும் இருக்கின்றன. இங்கே இந்த நம்மளுடைய ஆய்வில் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு வீட்டில் கிரகமும் கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது. அப்போ எந்த மாதிரியான பரிகாரத்தை நம்ம செய்யணும்? செய்யக்கூடிய பரிகாரம் சரியாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பலன் தரக்கூடிய பரிகாரமாக இருக்கணும். அந்த வகையில் நம்ம அணுகும்போது கிரகத்தை விட்டு தான் வெளியில் வராப்புல இருக்குது. ஆக கிரகத்தை விட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அண்டவெளி சராசரத்தையும் பரவெளியும் நம்ம இயற்கையை தான் நம்ம வந்து ஆய்வு நோக்கில் பரிந்துரை செய்ய வேண்டியிருக்கிறது.
அந்த வகையில் இது அனுபவத்தில் இது சிறந்த ஒரு பரிகாரமாக வருகிறது. இந்த உலகம் வந்து நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களால் நிரம்பி இருக்கிறது. அதுபோல் மனித உடலும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களால் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது என்று அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது, நமக்கு தெரியும். அந்த வகையில் அந்த இயற்கை சார்ந்த வழிபாடு தான் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு பரிகாரமாக செய்து கொள்ள வேண்டும். இயற்கை சார்ந்த பரிகாரம் வரும்போது தனுசு வீட்டிற்கு வந்து அந்த பஞ்சபூதங்களில் நெருப்பு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. நெருப்பு என்பது அக்னி, அக்னி சார்ந்த வழிபாடு செய்ய வேண்டும். இந்த அக்னி சார்ந்த வழிபாடு என்பது பலவிதமான வழிபாடுகள் இருக்குது. சூரியனையே நேரடியாக வழிபாடு செய்வதும் அக்னி வழிபாடு, சந்திரனை வழிபாடு செய்வதும் அக்னி வழிபாடு தான். அடுத்து அக்னி தேவனை வழிபாடு செய்வதும் அக்னி வழிபாடு தான். அஷ்டதிக்கு பாலகர்களில் அக்னி பகவான் இருக்கிறார், அவரை வழிபாடு செய்வதும் அக்னி வழிபாடு தான். அடுத்து தீபத்தை வழிபாடு செய்வதும் அக்னி வழிபாடு தான். இந்த தீப வழிபாடு என்பது பார்த்திங்கன்னா பல வகையில் இருக்கிறது. வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி, அதில் காமாட்சி விளக்கு ஏற்றி, அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒரு தீப வழிபாடு. அடுத்து அகல் விளக்கில் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை தெய்வீக படங்களுக்கு காட்டி அந்த தீப ஒளியில் சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுவது அது ஒரு தீப வழிபாடு. ஆலயத்தில் சென்று தீப ஆராதனை வழிபாடு செய்கிறது. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் முடிஞ்சு 5 வகையான தீப ஆராதனைகள் காட்டுவாங்க. சில கோயில்களில் 16 வகையான சோடச தீப ஆராதனைகள்லாம் காட்டுவாங்க. அப்படி ஒரு தீப வழிபாடு. அடுத்து ஹோம வழிபாடு, ஹோமத்தில் நம்ம கலந்துக்கிறது, முழு செலவு ஏற்றுக்கிட்டு நம்ம புக் பண்ணி நம்மளுடைய வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ கோயிலையோ நம்ம கர்த்தாவாகி செலவு செஞ்சு அந்த ஹோமத்தை நடத்துறது. இப்படி பல வகையான தீப வழிபாடு இருக்கிறது. தினசரி ஆலயத்திலோ அல்லது வீட்டிலோ தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது. தீபாராதனை வழிபாடு மாதத்துக்கு ஒருக்க பார்த்துக்கணும். ஹோமம் சார்ந்த வழிபாடு, வேள்வி வழிபாடு, வேள்வி வளர்த்து வழிபாடு செய்கிறது, ஹோம வழிபாடு, அக்னி வழிபாடுன்றது வருஷத்துக்கு ஒருக்க கலந்துக்கணும் அல்லது செஞ்சுக்கணும். போல் அக்னி தெய்வத்துக்கு உருவ வழிபாடு இருக்குது. சில கோயில்களை இவர் தான் அக்னி பகவான் உருவமாகவே இருக்கிறாங்க. அஷ்டதிக்கு பாலர்களை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துக்கு அடையாளமாக ஒரு கல் வச்சுருப்பாங்க, 8 திசைக்கு வச்சுருப்பாங்க. அங்கே எங்கே அக்னி இருக்கிறாரோ அவரை போய் நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம் அக்னி பகவானை. அக்னிக்குன்னு சில ஸ்தலங்கள் இருக்கணும் அக்னி வழிபாட்டுக்குன்னு. திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா அக்னிலிங்கம் இருக்கிறார். அங்கே மலையை சுற்றி வர கிரிவல பாதையில் அக்னிலிங்கம் இருப்பார். அங்கே அந்த அக்னிலிங்கத்தை வழிபாடு செஞ்சுக்கலாம். அக்னி பகவான் வழிபாடு செஞ்ச ஆலயங்களில் சென்று அந்த தெய்வங்களை வழிபாடு செஞ்சுக்கலாம். சில கோயில்களை வந்து சிவபெருமானை வந்து அக்னி பகவான் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு, இந்த பெருமாளை வந்து அக்னி பகவான் வழிபாடு செஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், ஆன்மீக நூல்களெல்லாம், பரிகார நூல்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அக்னி பகவான் நேரடியாக சென்று, சூரிய பகவான் நேரடியாக சென்று, சந்திர பகவான் சென்று வழிபாடு செஞ்ச ஆலயத்தில் உள்ள தெய்வத்தையும் நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். இப்படி பலவிதமான வழிபாடுகள் இருக்கின்றன. ஆக நீங்கள் இப்போ நினைக்கலாம், கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது இத்தனை விதமான வழிபாடுகள் ஒரு நபர் செய்யணும் அப்படின்னு. சரியாக புரிஞ்சுக்கோங்க. அனைத்து பரிகாரங்களும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு எது இதில் பிடித்தமான ஒரு பரிகாரமோ, எது வசதியோ, எது எளிதோ, எது உங்களை பொறுத்தவரையும் செலவு கம்மியோ, பொருளாதாரத்துக்கு எந்த பரிகாரம் ஈஸியோ செலவு கம்மியோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க. எல்லா பரிகாரமும் செய்ய வேண்டிய கட்டாயம் கிடையாது. உதாரணத்திற்கு ஒருவருக்கு வந்து வயிற்று வலி என்றால் வயிற்று வலியை தீர்ப்பதற்கு பலவிதமான மாத்திரைகள் இருக்கின்றன.
உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து கடையில், ஒரு மெடிக்கலில் கூட நீங்கள் விருப்பப்பட்ட, நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற மாத்திரையும் இருக்கும். வாங்கி சில பேர் யூஸ் பண்ணி பயன்படுத்தி கொள்வார்கள், வயிற்று வலியை தீர்த்து கொள்வார்கள். அந்த மாத்திரை இருக்காது பக்கத்து கடையில். அதுக்காக தொலைதூரம் சென்று கூட அந்த மாத்திரையை வாங்கி பயன்படுத்துவார்கள், வயிற்று வலி தீர்த்து கொள்வார்கள். அப்படி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வழிபாட்டை உங்கள் ஊரிலும் செய்து கொள்ளலாம். இந்த பூஜை தினசரி வழிபாட்டை பொறுத்தவரையும் உங்களுடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் கூட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி தீபாராதனை உங்கள் ஊரில் உள்ள கோயிலில் போய் நீங்கள் மாதம் மாதம் அட்டன் பண்ணிக்கலாம். ஹோமம் உங்கள் ஊரில் எப்படியாவது ஒரு வகையில் பொது நலத்தோட ஒரு வேள்வியாவது நடக்கும். ஹோமாவது வருஷத்துக்கு ஒருக்க பண்ணுவாங்க. நீங்கள் போய் அந்த வழிபாட்டில் பங்கெடுத்துக்கிட்டு அந்த ஹோம கனல், ஹோம தீபம், அந்த ஒளி லைட் உங்கள் மேலே படணும், ஹீட் படணும். அந்த அளவுக்கு நீங்கள் அந்த வழிபாடு செஞ்சுக்கணும். ஹோமத்துக்கான திரவிய பொருட்கள் ஏதாவது வந்து வாங்கி நீங்கள் அந்த ஹோமத்தில் சமர்ப்பிக்கலாம். இப்படி உங்களுடைய வழிபாட்டை உங்கள் காசுக்கு ஏற்ற அளவுக்கு, உங்களுக்கு வசதிக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதுதான் பிறப்பு ஜாதகத்தில் கிரகம் இல்லாத கிரக பார்வையில் தனுசு வீடு. இது சார்ந்த பரிகாரங்களை செஞ்சு தோஷங்களை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.